Hello friends, welcome to Tamil Ponnu Telugu Marumagal kitchen.
இன்றைக்கி நம்ம மைதா மாவு சர்க்கரையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இந்த ஸ்நாக்ஸு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை அதிகமாக செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல பெரிய கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கிட்டேங்க. மிக்சியில் அரைச்சிக்கிட்ட சர்க்கரையை பாதி கப் எடுத்துக்கிட்டேங்க. இது ரெண்டு கப்புக்கு பாதி கப்பு போதும். இப்போது டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. அப்போ அந்த டிஷ்ஷு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. எல்லாம் கலந்து பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அதிகமாக ஊற்றிட்டா தண்ணி ஆகிடும். தண்ணி ஆகிட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக மைதா மாவு கலந்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இது மாதிரி பிசைஞ்ச பிறகு இப்போ அரை மணி நேரம் கழித்து நான் அந்த ஒரு பெரிய உருண்டையை சின்ன சின்னதாக பத்து உருண்டைங்களாக பிடிச்சிக்கிட்டேங்க. அதை நம்ம இப்போது இதை நம்ம எவ்வளோ மெலிசாக திரட்ட முடியுமோ நம்மளால் அவ்வளோ மெலிசாக திரட்டிக்கோங்க.
மைதா மாவை தடவி தடவி அதை திரட்டுங்க. பாருங்கள், இது மாதிரி மைதா மாவை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்குங்க திரட்டுறதுக்கு. பாருங்கள், இன்னும் பெருசாக திரட்டுங்க.
நாம் எவ்வளோ மெலிசாக திரட்டுறோமோ அவ்வளோ நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக. இல்லைன்னா கனமாக இருந்தால் அப்புறம் கடிக்க முடியாது, கெட்டிமாக வந்துடும். அதனால் இப்போ திரட்டினதை இது மாதிரி நம்மளுக்கு எந்த ஷேப்பில் தேவையோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்க, அப்போ நீட்டாக வரும்.
திரட்டும் போது மைதா மாவை கொஞ்சம் அதிகமாக தெளித்து திரட்டுங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நான் கொஞ்சம் கம்மியாக தெளித்ததால் மாவு அப்படியே ஒட்டிக்கிச்சு, கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மீதி உருண்டையெல்லாம் நான் கொஞ்சம் அதிகமாக அதிகமாக மாவு தெளித்து திரட்டினதால் ஈஸியாகவும் இருந்துச்சுங்க. எல்லா மாவையும் இதே மாதிரி திரட்டி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மைதா மாவு திரட்டி அந்த பீஸையெல்லாம் இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இதை போட்ட உடனே கொஞ்சம் கலரிக்கிட்டே இருங்க. ஏன்னா ஒரு பக்கம் கருத்துடும், ஒரு பக்கம் வெள்ளையாகவே இருக்கும். அதனால் கலரிக்கிட்டே இருங்க. அப்போ எல்லா பக்கமும் சமமாக பொரி பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இந்த கலர் வந்தால் போதுங்க. இப்படியே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சோன்னா கலர் மாறிடும். அப்புறமா கொஞ்சம் கெட்டியமாகவும் இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டியதாக இருக்கும். அதனால் அதே மாதிரி இருந் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா பீஸையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
அவ்வளோதாங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுவையான மைதா மாவு பிஸ்கெட் ரெடி. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.